Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சாம்பார் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சாம்பார் வெரைட்டிஸ்லாம் பார்த்துருக்கோம். அதில் வந்து சுண்டக்காய் சாம்பார்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா பாவக்காய் சாம்பார். இந்த பாவக்காய் சாம்பாருக்கு வந்து என்ன தேவை, இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பாவக்காய், இது வந்து ஒரு அளவுக்கு மீடியம் சைஸ் பாவக்காய். இதை வந்து நான் நாலாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன மாங்காவை வந்து கிளிமூக்கு மாங்காய் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். கடுகுளுந்து, மஞ்சள் தூள், ஒரு சின்ன துண்டு வெல்லம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம், தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், புளிக்கரைச்சல். புளிக்கரைச்சல் வந்து நம்ம மாங்காய் வச்சுருக்கிறதுனால கொஞ்சமாக வந்து புளிக்கரைச்சிருக்கேன். இது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிக்கரைச்சல் தான். பருப்பு வந்து நான் நூறு கிராம் பருப்பை வந்து பெருங்காயம் அப்புறம் பூண்டு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய். இப்போ நம்ம வந்து சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து முதல்ல எண்ணெய் விட்டுக்கலாம். அடுத்ததாக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடுகு உளுந்து பொரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பாவக்காய், அப்புறம் மாங்காய் இதெல்லாம் ஒவ்வொன்றா இதில் சேர்த்துடலாம். நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இது கூடவே நம்ம பாவக்காவை சேர்த்துக்கலாம். அடுத்தது மாங்காவையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதோடு சேர்ந்து நல்லா வதங்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பும் இதோடய சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய், மாங்காய் இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து தேவையான அளவு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. பாவக்காவும் மாங்காவும் வந்து வேகட்டும்.
இப்போ மாங்காய் பாவக்காய் வந்து ஒரு கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் மாங்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூடவே வந்து கொஞ்சம் புளிக்கரைச்சலும் சேர்த்துக்கலாம். பாவக்காயில் இருக்கிற கசப்பு தன்மை வந்து அவ்வளோவா தெரியாது நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்தோம்னா. ஏற்கனவே மாங்காய் சேர்த்துருக்கோம், இது அதனால் வந்து கொஞ்சமாக புளிக்கரைச்சல் சேர்த்துக்கலாம். இப்போ புளிக்கரைச்சல் சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பெல்லாம் இதோடு சேர்த்துக்கலாம். சாம்பார் வந்து ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் கொதிச்சிச்சு, நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பாவக்காய் சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்றதையும் டேஸ்ட் பார்த்துடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாவக்காவுடைய கசப்பு தன்மையே தெரியல, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.